இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஊழியக்காரர்களிடம் தேவனின் எதிர்பார்ப்பு என்பதை குறித்து இன்று நாம் காணலாம். மல்கியாவின் புத்தகமானது தேவனின் பெரும் பாரத்தை அதன் வாசகர்களுக்கு வெளிப்படுத்துவதாக தொடங்குகிறது. பாபிலோனிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர்கள் திரும்பி வந்து நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இது எழுதப்பட்டது. எருசலேமின் சுவர்கள் கட்டப்பட்டு தேவாலயத்தின் வேலைகள் முடிவடைந்தன. ஆனால் அங்கு எதுவும் நடப்பதாக தெரியவில்லை. எருசலேம் நகருக்குள் எதிரிகளின் படையெடுப்புக்கு அஞ்சிய மக்கள் கிராமப்புறங்களில் வாழ விரும்பினர். மக்கள் தங்கள் தேவனை நேசிக்காமல் பயத்தில் வாழ்ந்ததால் மதமானது வேகமாக பாரம்பரியமாக மாறியது. அவர்களை பாபிலோனியர்களிடம் ஒப்படைத்து அவர்களின் துன்பத்தை தடுக்க தேவன் எதையும் செய்யவில்லை என்று கருதியதால் அவர்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கவில்லை. மல்கியா என்பதற்கு தூதுவன் என்று அர்த்தமாகும். எனவே கர்த்தருடைய பாரத்துடன் மல்கியா ஜனங்களிடம் வருகிறார். என் நகரமான எருசலேம் கட்டப்பட நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்றும் உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனங்களை பற்றி முதலாவது அதிகாரத்தில் கர்த்தர் கூறுகிறார். ஏனெனில் உண்மையான ஆராதனை மறைந்து அங்கு பாரம்பரியங்கள் கடைபிடிக்கப்பட்டன. கர்த்தருக்கு உகந்த பலிகள் அங்கு செலுத்தப்படவில்லை. இப்போது இரண்டாவது அதிகாரத்தில் கர்த்தர் ஆசாரியர்களிடம் பேசுகிறார். இயேசுவின் முதல் வருகைக்கு முன் மல்கியா எழுதப்பட்டது. இப்போது நாம் இயேசுவின் இரண்டாவது வருகையை எதிர்நோக்கி கொண்டு காத்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே அதே போன்ற வாழ்க்கை தொடர்கிறது. மல்கியா இரண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறாவது வசனத்தில் தேவாலயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய லேவியர்களுடன் அவர் செய்த உடன்படிக்கைகளை பற்றி கர்த்தர் அவர்களுக்கு நினைப்பூட்டுகிறார். ஊழியம் செய்பவர்களிடம் கர்த்தரின் ஐந்து எதிர்பார்ப்புகளை இங்கு நான் கூறுகிறேன். முதலாவது, லேவியின் வீட்டாரை போல் நீங்கள் ஏன் எனக்கு பயப்படும் பயத்தோடு இருக்கக்கூடாது என்று தேவன் கேட்கிறார். இரண்டாவதாக, உங்கள் உதடுகளில் கர்த்தருடைய வார்த்தை ஏன் காணப்படவில்லை என்று கேட்கிறார். வேதாகமத்தில் இந்த ஒரு இடத்தில் மட்டுமே ஆசாரியர்களை தீர்க்கதரிசிகள் என்று குறிப்பிடாமல் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாவதாக, அவர்களின் உதடுகளில் அநியாயம் காணப்படக்கூடாது என்று கர்த்தர் கூறுகிறார். நான்காவதாக, சமாதானம், நியாயம் மற்றும் நீதி ஆகிய முழுமையான நற்பண்புகள் அவசியம் என்று கர்த்தர் கூறுகிறார். இறுதியாக, ஏன் பலர் அக்கிரமத்தின் இருளிலிருந்து திரும்பவில்லை என்று கேட்கிறார். மேலே உள்ள ஐந்து குறிப்புகளும் கர்த்தருக்கு ஊழியம் செய்பவர்களிடமிருந்து அவர் எதிர்பார்க்கும் காரியங்கள். பழைய ஏற்பாட்டை காட்டிலும் புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய எதிர்பார்ப்புகளின் தரம் உயர்த்தப்பட்டு மிகவும் கடுமையாகிவிட்டன. ராஜரீக ஆசாரிய கூட்டமாகிய நாம் இதை சற்று சிந்தித்து தேவனுக்கு ஏற்றபடி நடப்போமாக. மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.